வணக்கம். முனைவர் ப. மணிகண்டன், உதவி பேராசிரியர், தமிழ்துறை, டாக்டர் எஸ் என் எஸ் ராஜலட்சுமி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கோவை. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கு பாடப்பகுதியில் அமைந்துள்ள பத்துப்பாட்டு நூல்கள் குறித்த தகவல்களை காண்போம். பத்துப்பாட்டு நூல்கள். பத்துப்பாட்டு என்பது சங்க இலக்கியங்கள் என்று குறிப்பிடப்படும் பழந்தமிழ் நூல்களில் தொகுப்புகளுள் ஒன்றாகும். பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை இவை இரண்டும் பதினெண் மேல்கணக்கு நூல்களாகும். இவற்றுள் திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரைக் காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம் ஆகிய பத்து நூல்களின் தொகுப்பே பத்துப்பாட்டு என அழைக்கப்படுகிறது. இவை அனைத்தும் இன்று ஒரு சேர தொகுப்பாக குறிப்பிடப்படுகின்ற போதிலும் இவை ஒன்றுக்கொன்று தொடர்பற்றவை. வெவ்வேறு ஆசிரியர்களால் வெவ்வேறு சூழல்களில் வெவ்வேறு காலகட்டங்களில் இயற்றப்பட்டவை. பத்துப்பாட்டு என சேர்த்து குறிப்பிடும் வழக்கம் பிற்காலத்தில் எழுந்ததென்பதே பலரது கருத்தாகும். இந்த பத்துப்பாட்டு நூல்கள் அனைத்திற்கும் நச்சினார்க்கினியர் அவர்கள் உரை எழுதியுள்ளார். பத்துப்பாட்டு தொகுதியில் உள்ள நூல்கள் சங்க இலக்கியங்களுள் சிறப்பிடம் பெறுபவை. இவற்றில் பழந்தமிழர்களின் வாழ்க்கை முறை, பண்பாடு பற்றிய அரிய தகவல்கள் அறியும் பொரிந்து கிடக்கின்றன. வரலாற்றுச் சம்பவங்கள், அரசர்கள், வள்ளல்களது இயல்புகள், பொதுமக்களின் அன்பு வாழ்க்கை, அக்கால மக்களின் கலைகள், நகரங்கள் பற்றிய தகவல்கள், இயற்கை பற்றிய வர்ணனைகள் போன்றவை தொடர்பான பல அரிய தகவல்கள் இவற்றிலிருந்து நாம் அறிய முடிகின்றது. பத்துப்பாட்டு நூல்களில் இயற்கைக்கு முரண்பட கற்பனைகளோ பொருந்தா உவமைகளோ காண முடிவதில்லை. பண்டைய தமிழர் வாழ்வை உள்ளது உள்ளபடியே காட்டும் ஒரு கால கண்ணாடியாக இந்த நூல்கள் விளங்குகின்றன. இதனால் இயற்கை ஓவியம் என்று பத்துப்பாட்டு அழைக்கப்படுகின்றது. பத்துப்பாட்டு குறித்து நமக்கு கிடைக்கும் செய்திகள்: முருகு பொருநரு பானிரண்டு முல்லை பெருகு வளமதுரை காஞ்சி மருவிய கோல நெடுநல் வாடை கோல்குறிஞ்சி பட்டினப்பாலை பா கடா தொடும் பத்து என்னும் இப்பல வெண்பா பாடல் பத்துப்பாட்டு நூல்கள் எவையவை என்பதை மிக தெளிவாக காட்டுகின்றன. இப்பாடல்களில் அமைந்துள்ள முறைகளின்படியே தமிழ் தாத்தா உ வே சா சாமிநாதர் அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பத்து பாட்டை அச்சில் ஏற்றினார். ஆயினும் பத்து பாட்டை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் இலங்கையில் வெளியிட்ட ஜே வி செல்லையாவின் பதிப்பில் இம்முறைமை பின்பற்றப்படவில்லை. அதில் முதலாவதாக பட்டினப்பாலையும் இறுதியாக திருமுருகாற்றுப்படையும் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பத்து பாட்டில் ஐந்தாவது, ஏழாவது, எட்டாவது, ஒன்பதாவது பற்றிய பாடல்கள் அகம் பற்றியன.
மற்றவை புறம் பற்றியன. பத்துப்பாட்டுள் பாட்டு என முடியும் நூல்கள் இரண்டு. ஒன்று முல்லைப்பாட்டு, இரண்டாவது குறிஞ்சிப்பாட்டு. பத்துப்பாட்டில் முதல் நான்கும் ஆற்றுப்படை, முடிவும் ஆற்றுப்படை. முதலும் முடிவும் ஆற்றுப்படையில் அமைவது பத்துப்பாட்டின் சிறப்பாகும். பத்துப்பாட்டில் செம்பாதி ஆற்றுப்படை நூல்களாய், அதாவது ஐந்து நூல்கள் ஆற்றுப்படை நூல்களாகும். பத்துப்பாட்டை பாடிய புலவர்கள் பற்றிய ஒரு பழம்பெரும் பாடல் முருகு நல்வாடையும் கீரன், முடத்தாம கண்ணி பொருணன், மருவு பாண் பாலை உருத்திரங்கண்ணன், மகிழ்ச்சிறு பாண் புரியும் நத்தத்தன், மருதம் நன்காஞ்சி நப்பூதன், முல்லை வருமெம் கபிலன் குறிஞ்சி, மலைபடுகடாம் கௌசிகனே என்ற பாடல் மூலம் அறியலாம். பத்து பாட்டுள் ஐந்திணைகள் குறித்த கருத்துக்களும் இடம்பெற்றுள்ளன. முல்லைப்பாட்டு முல்லை நிலத்தை பற்றிய செய்திகளை எடுத்து இயம்புகின்றது. மதுரை காஞ்சி மருத நிலத்தையும், நெடுநல்வாடை பாலையின் ஒழுகலாறுகளையும், குறிஞ்சிப்பாட்டு குறிஞ்சி நிலத்தினையும், மலைபடுகடாம் குறிஞ்சியையும், பட்டினப்பாலை நெய்தல் மற்றும் பாலை நிலத்தையும் எடுத்து இயம்புகின்றன. முருகாற்றுப்படை நக்கீரரும், பொருணராற்றுப்படையை முடத்தாம கண்ணியாரும், சிறுபாணாற்றுப்படையை நல்லூர் நத்தத்தனாரும், பெரும்பாணாற்றுப்படையை கடியலூர் உருத்திரங்கண்ணனாரும், முல்லைப்பாட்டினை நப்பூதனாரும், மதுரை காஞ்சியினை மாங்குடி மருதனாரும், நெடுநல்வாடை நக்கீரராலும், குறிஞ்சிப்பாட்டு கபிலராலும், பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனாராலும், மலைபடுகடாம் அதாவது கூத்தராற்றுப்படை என்று அழைக்கப்படுகின்ற நூலை பெருங்குன்று கௌசிகனாரும் பாடியுள்ளனர். இரு நூல்களை பாடியோராக நக்கீரர் திருமுருகாற்றுப்படையும் நெடுநல்வாடையையும், கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பெரும்பாணாற்றுப்படையும் பட்டினப்பாலையும் பாடப்பட்டுள்ளார். இந்த பத்து பாட்டு நூல்கள் ஒவ்வொன்றும் தலைவர்களை பற்றி பாடக்கூடியது. அதாவது பாண்டியனை பற்றி தலையாங்கனத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியனை மதுரை காஞ்சியும் நெடுநல்வாடையும் எடுத்து இயம்புகின்றன. சோழனை பற்றி சோழன் கரிகால் பெருவளத்தானை பெரும்பாணாற்றுப்படையிலும் பட்டினப்பாலையிலும் காணலாம். சிறுநில வேந்தர்களை பற்றி ஓய்ம நாட்டு நல்லிய கோடனை சிறுபாணாற்றுப்படையிலும், தொண்டைமான் இளந்திரையனை பெரும்பாணாற்றுப்படையிலும், பல்குன்ற கோட்டத்து கௌசிகனாரை நன்னன் சேய் நன்னனை மலைபடுகடாமும் எடுத்து இயம்புகின்றன. இறைவனை பாட்டுடை தலைவனாக கொண்ட பத்துப்பாட்டு நூல் முருகனை பற்றி திருமுருகாற்றுப்படையும் எடுத்து இயம்புகின்றது. இதனை முருகாறு செவ்வேல் பொருநாறு பாலை கரிகால் நெடுஞ்செழியன் காஞ்சி இருபாணும் நல்லியக்கோடன் இளந்திரையன் நன்னன் கடாம் கல்வி தலைவர் கருத்து பத்துப்பாட்டு நூற்பெயராலே இடம்பெற்றிருக்கும் நகரங்கள் இரண்டு. ஒன்று மதுரை, மதுரை காஞ்சியையும் காவிரி பூம்பட்டினத்தை பட்டினப்பாலையும் எடுத்து இயம்புகின்றன. பத்துப்பாட்டின் சிறப்பாக பத்துப்பாட்டு சொல் செறிவும் பொருள் செறிவும் மிக்கது. பத்துப்பாட்டின் இலக்கிய சிறப்பினை சான்றோர் உரைத்த தண்டமிழ் தெரியல் என்று நச்சினார்க்கினியர் பாராட்டுகின்றார். பத்து பாட்டாம் மனம் பற்றினார் பற்றுவாரோ எத்துணையும் பொருட்கிசையும் இலக்கணமில் கற்பனையே என்று மனோன்மணியம் பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை அவர்கள் பாராட்டுகின்றார். இத்தொகுப்பிலுள்ள பத்துப்பாட்டு நூல்கள் நீண்ட அகவலோசையால் ஆனவை. இவற்றுள் நூற்றி மூன்று அடிகள் கொண்டமைந்த முல்லைப்பாட்டுக்கும் எழுநூற்றி எண்பத்தி இரண்டு அடிகள் கொண்ட மதுரை காஞ்சிக்கும் இடைப்பட்ட நீளங்களாக கொண்டவையாக ஏனைய நூல்கள் அமைகின்றன. நூறடி சிறுமை நூற்றறு பத்தளவே ஏறிய அடியின் ஈரைம்பாட்டு தொடுப்பது பத்து பாட்டென படுமே அதுவே அகவலின் வருமென அறைகூவவே பட்டின பன்னிரு பாட்டியல் எடுத்து இயம்புகின்றது. நன்றி, வணக்கம்.